பெட்டெல்லாம் ஓகே, சூப்பராக இருக்குது. சிவப்பரிசி, கைக்குத்தல் அரிசி, ஆம்லெட்ஸ், மீன், சோறு, வெள்ளை சோறு, பருப்பு இருக்குது. அப்புறம் இது ஒரு காய்கறி பீன்ஸு மாதிரி ஒரு பிரட்டல் கூட்டு இருக்குது. பாருங்கள், தாமரை கோபுரம். இலங்கையில் சீன நகரம் இருக்குது, சீனாவில் இலங்கை நகரம் இருக்கா? வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்புக்கு ஒரு பஸ்ஸு புக் பண்ணியிருக்கோம், தனியார் பஸ்ஸு. இப்போ நம்ம நைட்டு 8:30 மணிக்கு பஸ் எடுத்தால் காலைல தான் போய் சேருமா. தனியார் பஸ்ஸு நம்ம ஊரில் கோயம்பேட்டிலேருந்து போகுதில்ல, அது மாதிரி தனியார் பேருந்து. இப்போ வந்து நம்ம ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். ஆட்டோவுக்கு வந்து இங்கே ஸ்ரீலங்காவில் யாழ்ப்பாணத்துக்கெலாம் அந்த ஒரு ஆப் இருக்குது, பிக்மி அப்படின்னா. அந்த ஆப்பில் தான் இப்போ வந்து நம்ம ரைடு போட்டு போயிட்டுருக்குறோம். ஆட்டோவை பாருங்க. ஓகே, ஸோ நான் இப்போ பஸ் ஸ்டாப்பில் போய் இறங்கிட்டு பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம முன்னாடி சீட்டில் உட்காந்துருக்கோம். பாருங்கள், பின்னாடிலாம் யாருமே இல்லை. இப்படி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செம்ம வியூ கிடைக்கும் உங்களுக்கு. எந்த பக்கம் வேணாலும் நீங்கள் பார்க்கலாம். முன்னாடி கீழே டிரைவருக்கு நேராக மேலே உட்காந்துருக்கேன், சரிங்களா? செம்ம வியூ கிடைக்கும். ஆனால் நம்ம போகிறது நைட்டு, அதனால் எதுவும் பார்க்க முடியாது. பகல்னா சூப்பராக பார்த்துக்கிட்டு போகலாம். இப்போ நம்ம கொழும்பு போகிற பஸ்ஸில் பாருங்கள், பஸ்ஸில் எவ்வளோ சரக்கு ஏற்றுறாங்கன்னு. அப்பா செம்ம இடம் இருக்கியா சரக்கு ஏற்றுறதுக்கு. ஓகே, கீழே சும்மா பிரேக்கு போகலான்னு வந்தேன். இப்போ நம்ம மறுபடியும் மேலே போயிடலாம். ஓகே வாங்கோ. இதுதான் பைலட் ஏரியா. பைலட் ஏரியா பாருங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யாழ்ப்பாணத்தில் தொடங்கின பயணம் கனகராயன்குளம் அப்படிங்கிற இடத்துல வந்து அமிர்தம் ரெஸ்டாரண்ட், அமிர்தம் உணவகம் அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம பேருந்து நிப்பாட்டியிருக்காங்க. இப்போ பஸ்ஸெல்லாம் நல்ல வேகமாக தான் போகுது. 2 வழி சாலை தான், 4 வழி கிடையாது, வெறும் 2 வழி சாலை தான். பஸ்ஸு நல்லா வேகமாக போகுது. அமிர்தம் உணவகம் அங்கே தான் இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பேருந்து நிற்கிது பாருங்கள். இதான் நாம் வந்த பேருந்து, பிபிடி எக்ஸ்பிரஸ். இதெல்லாம் வேறு வேறு பேருந்து. அது வந்து லங்கா அசோக் லேலாண்ட், லாஸ்ட்டில் நிற்கிறது தான் லங்கா அசோக் லேலாண்ட். லங்கா அசோக் லேலாண்ட். இது வந்து நான் ஏசி, இதெல்லாம் ஏசி பஸ். நம்ம வந்து ஏசி பஸ். ஏசி பஸ்ஸில் டிக்கெட்டு 3500. நான் ஏசி பஸ்ஸுனாக்கா 2000. இது பாருங்க, இந்த பேருந்தோட பேர் வந்து ஸ்ரீமுருகன். ஓகே, சரி வாங்க போகலாம்.
Colombo வந்து சேர்றதுக்கு சரியாக விடிய காலம் 4 மணி ஆயிடுச்சு, 4 4:30 ஆயிடுச்சு. இந்த இடத்துலலாம் சரியான மழை தண்ணி. பஸ் இங்கே தான் நிப்பாட்டுனுச்சு. யாழ்ப்பாணத்தில் கிளம்புன பஸ் இங்கே தான் வந்து நின்றுச்சு. சரியான மழை தண்ணி. அப்படியே ஷூலெல்லாம் ஷூ சாக்ஸ் எல்லாம் அப்படியே ஈரமாகி போச்சு. இப்போ அது ஈரத்தோடு போட்டிருக்கேன். ஒரு சாக்ஸ் ஒன்று புதுசாக வாங்கி போடணும். சாக்ஸ் வாங்கி போடணும், ஷூ ஈரமாக இருக்குல்ல, அவ்வளோ தண்ணி கிடந்துச்சு இந்த இடத்துல, அதனால எல்லாம் ஈரமாக போச்சு. ஓகே, இப்போ இதுதான் நான் தங்கியிருக்க ரூமு, ரெட் லக்ஸுரி ரூம்ஸ்ன்னு சொல்லிட்டு. ரூம் எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறேன் வாங்க. இந்த ரூமுக்கு வந்து இப்போ நான் எவ்வளோ காசு கொடுத்தேன் இலங்கை காசுக்குன்னு பார்த்தீங்கன்னா 4200 ரூபாய். வாங்க அப்படியே மேலே போய் பார்க்கலாம் ரூம்ஸை. 4200 ரூபா இந்த ரூமு ஒர்த்தா அப்படிங்கிறத இப்போ நீங்கள் தான் கமெண்டில் சொல்ல போகிறீங்க. இங்கே சின்னதாக உட்காந்துக்கிற மாதிரி இடம் கொடுத்துருக்காங்க. அப்படியே டிவி இருக்குது. அப்படியே போனோன்னா நம்ம ரூம் வந்து 208. ஸோ இதான் 208. இருங்க வாரேன். பாருங்கள் ரூமு. பெட்டெல்லாம் ஓகே, சூப்பராக இருக்குது, நல்லா ஓரளவுக்கு. அதே மாதிரி டேபிள் கொடுத்துட்டாங்க, சேரு. இங்கே வந்து உங்களுக்கு காஃபி இருக்குது, சுகர் இருக்குது, ஸ்பெஷல் டீ இருக்குது. சுடுதண்ணி வச்சுக்கிறதுக்கு இங்கே கொடுத்துட்டாங்க. தண்ணி மட்டும் இல்லை, ஆனால் தண்ணி கொடுக்கல இவங்க. இப்படியே பாத்ரூம் போனீங்கன்னா பாத்ரூமும் ஓகே தான், நல்லா தான் இருக்குது. நல்லா அது வந்து வாஷ் பேஷின், சோப்பு இருக்குது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கிளாஸெட்டு. ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா அப்படியே ஸ்டிக்கி காலில் அப்படியே பிசு பிசு பிசுன்னு ஒட்டுது அப்படியே ஃப்ளோரு. அது ஒன்று மட்டும்தான் இங்கே பிரச்சனை. மற்றபடி பெட்டு நல்லா இருக்குது, ஃபேனு ஏசி எல்லாமே இருக்குது. ஆனால் ஃப்ளோர் மட்டும் அப்படியே ஸ்டிங்கின்னு சொல்லுவாங்கள்ல, அப்படியே ஒரு மாதிரி பிசு பிசுன்னு. அது மட்டும் இங்கே மாற்றணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. யாழ்ப்பாணத்தில் கிளம்புன பயணம் கொழும்பு விமான நிலையத்துக்கு பக்கத்தில் தான் இப்போ நம்ம தங்கியிருக்கோம். இங்கே வந்து ஒரு இடத்துக்கு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். சாப்பிட போகலான்னு பார்த்தீங்கன்னா மழை வந்துடுச்சு. இந்த பக்கம் பாருங்கள், பஸ்ஸு போகுது பாருங்கள். இதெல்லாம் கொழும்பு போகிற பஸ்ஸு. மழை வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சாப்பிட போகிறேன். இப்போ என்னென்ன நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாப்பாடு பாருங்கள் என்னென்ன இருக்குன்னு. சிவப்பரிசி, கைக்குத்தல் அரிசி, ஆம்லெட்ஸ், மீன், சோறு, வெள்ளை சோறு, பருப்பு இருக்குது. அப்புறம் இது ஒரு காய்கறி பீன்ஸு மாதிரி ஒரு பிரட்டல் கூட்டு இருக்குது, தேங்காய் சட்னி, மீன், சிக்கன் எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம வாங்கியிருக்க சாப்பாடு பார்த்திங்கன்னா நான் என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்லெட் ஒன்று வாங்கியிருக்கேன். ஆம்லெட் ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டி, அதுக்கப்புறம் இதுக்கு வந்து சிக்கன் குழம்பு. இவ்வளோ தான். உள்ளே போக முடியாது போலயே, சரியான மழை பெய்யுதே. நீர் கொழும்புலேருந்து கொழும்புல உள்ளே போனால் தான் அந்த நிறைய இடங்கள்லாம் பார்க்க வேண்டிய இடங்கள்லாம் இருக்குது. போக முடியுமா என்னன்னு தெரில. சரி வாங்க முதல்ல சாப்பிடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொழும்பு நீர் கொழும்புலேருந்து கொழும்புக்கு வந்து பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். பஸ்ஸுக்கு டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா 120 ரூபா. ஒரு மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்க போய் சேர்றதுக்கு. போய் பார்க்கலாம் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு. கொழும்பு பேருந்தை பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நீர் கொழும்புலேருந்து நம்ம கொழும்புக்கு வந்துட்டோம். சரிங்களா? பாருங்கள், தாமரை கோபுரம். தாமரை கோபுரத்துக்கு பக்கத்தில் தான் பேருந்து நிலையம் இருக்குது, கொழும்பு பேருந்து நிலையம். இப்போ கொழும்பு பேருந்து நிலையத்துலேருந்து இறங்கி நிற்கிறேன். முதல்ல நான் எங்கே போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து ஃபோர்ட் சிட்டி, அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய சீன நகரம். இலங்கையில் சீன நகரம் இருக்குது, சீனாவில் இலங்கை நகரம் இருக்கா? <laughs> இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு இப்போ வந்து நம்ம சைனீஸ் ஃபோர்ட் சிட்டிக்கு போகலாம். போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா தாமரை கோபுரம் போக முடியுமான்னு பார்ப்போம். எனக்கு தாமரை கோபுரம் போக அவ்வளோ விருப்பம் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஸ்ரீலங்கன் சிட்டிசன் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா நுழைவுச்சீட்டு வெறும் 200 ரூபாய், ஸ்ரீலங்கன் ரூபாயில் வெறும் 200 ரூபாய். இப்போ ஸ்ரீலங்கன் மக்களுக்கு வெறும் 200 ரூபாய்னா வெளிநாட்டு மக்களுக்கு ஒரு 400 இல்லாட்டி ஒரு 500 இது மாதிரி இருந்தால் ஓகே. வெளிநாட்டு மக்களுக்கு $20 அப்படின்னா ஸ்ரீலங்கன் காசுல 6000 ரூபா. 200 ரூபா எங்கே இருக்குது, 6000 ரூபா எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஸ்ரீலங்கன் காசுக்கு 6000 ரூபானா நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ வரும்? வேறு ஒரு 1500 ரூபா வரும்னு வச்சாங்களே, 1500 2000 ரூபா வரும்னு வச்சாங்களே. இருந்தாலும் 200 ரூபான்னா ஒரு 1000 ரூபா கூட இருந்தாலும் ஓகே, 6000 ரூபாயா? ஸோ அதனால் நான் இப்பொழுது சைனீஸ் ஃபோர்ட் சிட்டிக்கு போகலாம் வாங்க. Video video YouTube YouTube.
ஆஹா,
அண்ணனோட பேர் என்ன?
என் பேரு கிருஷ்ணா.
கிருஷ்ணா. அண்ணன் தமிழா?
ஆ, தமிழ்.
அண்ணன் நான் வந்துட்டு இருந்தேன், என்னை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டாரு.
ஆ,
வாங்க வாங்கன்னு தமிழ்ல சொல்லிட்டாரு. அப்புறம் நானும் வந்துட்டேன். அதாவது மொழி பாசங்கிறது. சரி ஓகே, அவருக்கும் காலையில் நின்றுட்டு இருக்காரு, நம்மளும் கொஞ்சம் ஒரு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இந்த இடத்துல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குமானே?
3 கிலோமீட்டர் இருக்கும்.
ஆ
அந்த வன்வேன்றபடியால தான் ஒன்று 500 ரூவான்னு கேட்டேன்.
சரி சரி, பரவாயில்ல, விடுங்க விடுங்க.
சரியா, ஸ்ரீலங்கா காசு தான்.
500 ரூபா ஓகே தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கரெக்டாக இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து சைனா போர்ட் சிட்டி 3 கிலோமீட்ரு. அண்ணன் வந்து 600 சொன்னார், 500 வாங்கிக்கங்கண்ணே ஓகேன்ட்டாரு. இப்போ நம்ம வந்து போயிட்டுருக்கோம். சரிங்களா?
வாங்க போயிட்டு இன்னைக்கு சைனீஸ் போர்ட் சிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்படியே கொழும்பு நகரத்தை அப்படியே பாருங்க வெளியில.
இது வந்து சொல்ற வெஸ்டியன் மாவட்டம்.
என்ன நகர்?
மெயின் வந்து வெஸ்டியன் ரோட், வெஸ்டியன் மாவட்டம்.
பெஸ்டியன். ஓகே, இந்த ரோடு பார்த்தீங்கன்னா பெஸ்டியன் ரோடா. அதில் தான் இப்போ நம்ம வந்து ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். அண்ணே நீங்கள் பிக்மியில் இருக்கீங்களா?
இல்லை.
பிடி நஷ்டம்தான் அண்ணே.
நஷ்டம். ஆமா ஆமா.
இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கிராப்பு இதெல்லாம் இருக்குல்ல, ஓலா, சென்னையில் கிராப் ஓலாலாம் இருக்குது. இங்கே வந்து பிக்மி. ஆனால் அண்ணன் பிக்மியில் இல்லையா, அதில் நஷ்டம் வருதுன்னு சொல்லிட்டு அவர் ஓனாகவே ஓட்டுறாரு. இங்கே பாருங்கள், கொழும்பு கோட்டை புகையிரத நிலையம், கொழும்பு ட்ரெயின் ஸ்டேஷன் தான் அப்படி போட்டிருக்காங்க. கொழும்புல பார்த்தீங்கன்னா ஒரு புதுக்கோட்டை இருக்குது. இங்கே ஒரு பஸ்ஸு பார்த்தேன் நான், கொழும்பு புறக்கோட்டை, புறக்கோட்டையா புதுக்கோட்டை இல்லை, சாரி மகளே. இங்கே ஒரு புறக்கோட்டை இருக்குது. அது புதுக்குன்னு பார்த்தோன்னே எனக்கு என்னடா இங்கே புதுக்கோட்டையா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. Okay, Colombo police sir, traffic police நிற்கிறாரு பாருங்க. இந்த போது பாருங்க, மீக்கொடை புறக்கோட்டை இந்த பஸ்ஸு. இதெல்லாம் மார்க்கெட், துணி மார்க்கெட்டு, வாட்சி கடை, செருப்பு கடை, பேக் கடை, எல்லா கடையும் இருக்குது. பெரிய பெரிய கட்டிடங்கள் இங்கே தான் இருக்குது, கொழும்புல தான் இருக்குது. மற்றபடியெல்லாம் மற்ற இடத்துலலாம் அதிகமாக எங்கே இருக்கானு தெரியலை. பெரிய பெரிய வணிக வளாகங்கள் அது மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அசோக் லைலாண்டுங்க. அசோக் லைலாண்டு பஸ்ஸு தான் அதிகமாக இங்கே ஓடிட்டு இருக்கு. ஆனால் அசோக் லைலாண்டு நேரடியாக போடாமல் எப்படி போட்டிருக்காங்கன்னா லங்கா அசோக் லைலாண்ட் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்படியே பாருங்கள், இங்கே ஒரு புத்த விஹாரம் இருக்குது. இதை புத்த விஹாரையை பாருங்க. அப்படியே நம்ம போர்ட் சிட்டி வந்துட்டோம். உள்ளே போகிறதுக்கு பாஸ் எடுக்கணுமா? இங்கே பாருங்கள், செக் பாயிண்ட் மாதிரி இருக்குது. ஆட்டோவுக்கெல்லாம் பாஸா?
தால என்ன
ஓகே.
பாஸ் இல்ல.
நம்ம அண்ணன் வந்து சிங்கள மொழியில் பேசி பாஸ் இல்லாமல் கிளம்பி உள்ளே வந்துட்டோம் போர்ட் சிட்டிக்குள்ளே. சைனா போர்ட் சிட்டியை பாருங்கள். அப்பா அடி.
அப்படியே இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோட்டஸ் டவர் தெரியுது பாருங்க.
இப்போ நிப்பாட்டின போய் காட்டலாம் அப்படின்னால.
ஆ ஓகே, இதெல்லாம் ஃபுல்லாக மண்ணு போட்டு தான் செஞ்சுருக்காங்கல்ல.
மணல் மணல் கடல் மணல்.
மணலை கொண்ட கடலுக்குள்ளே மணலை போட்டு உங்களுக்கு வந்து இப்படி போர்ட் சிட்டி கட்டியிருக்காங்க மக்களே. இங்கே பாருங்கள், அது வந்து உங்களுக்கு லோட்டஸ் டவர் அங்கே இருக்குது, லோட்டஸ் டவரு. சரிங்களா? இதெல்லாம் இங்கே கொட்டி கிடக்கிறதெல்லாம் பாருங்கள். கடலுக்குள்ளே வந்து மணலை போட்டு கொட்டி துபாயில் எப்படி இப்போ அந்த பாம் சிட்டி பனிமர நகரம் கட்டியிருக்காங்கல்ல, அந்த மாதிரி இங்கேயும் அதே மாதிரி கடல் தண்ணியில் கொண்டாந்து மண்ணை போட்டு கொட்டி இவங்களே நிலத்தை உருவாக்கிட்டாங்க. சைனா அரசாங்கமே. இங்கே தான் சைனாவிலேருந்து எல்லா கப்பலும் வரும்ல.
ஓ அங்கே பாபர் அங்கே இருக்கு.
கப்பல் வந்து சரக்கெல்லாம் நாட்டுக்குள்ளே போகும், எல்லா பொருளும் எல்லாமே இங்கே சைனீஸ்.
இது இங்கிட்டு வராது, அங்கே அந்த
அதான் தெரியுது, அது அங்கே இருக்குது போர்ட்டு, அங்கே இருக்குது. இப்போ இங்கே
இது வந்து BOC head office. அந்த white Bank of Ceylon 24 hours open.
BOC bank of Ceylon இதுவா 24 ஹவர்ஸா?
அந்த ரெண்டு டவர் வந்து ரேடியோ சேனல், சூரியன் FM அங்கிட்டு அந்த ப்ரௌனில் இருக்குது.
எது எந்த ரெண்டு டவரு? வெள்ளையாக இருக்குது பேங்க் ஆஃப் சிலோன், ப்ரௌனில் இருக்குது FM
பேங்க் ஆஃப் சிலோன். அது ரெண்டும் radio channel. எல்லாம் நிறைய சேனல்கள் இருக்குது. ஸ்ரீலங்கன் சேனல், ஆஃபீஸ், அதுகள் தான் இருக்குது.
ஆஃபீஸு எல்லாமே. இது ஹோட்டல்?
அது வந்து சென்கிலா ஹோட்டல்.
அது எல்லா பில்டிங்குமேவா?
ஓ சென்கிலா. அதுக்கு தான் அந்த ஒரு நாள் வெடியெல்லாம் வச்சாங்க ஏப்ரல் மாதத்தில்.
அப்படியா?
ஓ இப்போ ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னுக்கு.
ஆ
அந்த பெருசாக இல்லை, அந்த நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த சாரான் கேஸ்ன்னு சொல்லி. அப்படி அடுத்து ஒன் கோல் பேஸ், அப்படி அப்படியே அதெல்லாம் புது டவர்னு செய்கிறாங்க.
ஆ ஆ ஆ புதுசாக வந்துட்டுருக்கு.
ஆமாம், அப்படி நிறைய பில்டிங்
ஐடி கம்பெனிலாம் ஆனால் குறைவு தான் இல்லை?
ஐடி கம்பெனிலாம் கொஞ்சம் குறவாக தான் இருக்குது.
குறைவு தான் இருக்குது. மற்றபடி பிஸ்னஸ் டவர்ஸ் தான் எல்லாம், ஆஃபீஸு இந்த மாதிரி. சரி சரி, இப்போ உள்ளே போய் இப்போ நம்ம சுற்ற போகிறோமா?
ஆமாம் வாங்க.
ஒரு ரவுண்டு அப்படியே ஆட்டோவிலே.
ஆட்டோவிலேயே ஒரு ரவுண்டு போவோம்.
சரி வாங்க மக்களை, அப்படியே போர்ட் சிட்டி ஆட்டோவிலே ஒரு ரவுண்டு போகலாம் வாங்க. ஆ போங்க
நடந்து போகிறதுன்னா அந்த சைடால போகணும்.
அப்படியே உள்ள.
அந்த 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 உள்ளுக்கு வரணும். அப்படியே
அதில் உள்ளே போனால் அங்கிட்ட என்ன இருக்குது?
அங்கிட்டு கடல் தான் இருக்கு.
இப்போ கடலை பார்க்கலாம்,
கடலை பார்க்கலாம், கடல் இங்கிட்டு இருந்தும் பார்க்கலாம்.
இங்கிட்டு இருந்தும் பார்க்கலாம். ஆ சரி போங்க.
எல்லாமே மணல் தான், மணலாலே
மணல், இந்த மணலாம் எங்கேருந்து கொண்டு வந்தாங்க?
கடல்ல இல்லை, கடல்ல இது இங்கே இந்த ஏரியாவில் சும்மா அப்படியே தூரம் ட்ரிங்கோ நீர் கொழும்பு அள்ளி கொண்டாந்து இங்கே போட்டாங்க.
ஆஹா, அங்கிட்டெல்லாம் அள்ளி கொண்டு வந்து இங்கே போட்டாங்க. போட்டு இப்போ இது இந்த லேண்டு வந்து சைனாவுக்கு சொந்தமா?
அப்படின்னு இதை பத்தி சரியா தெரியாது. ஆனா சைனாக்காரங்க தான் மேனேஜ் பண்ணி பண்றாங்க.
ஆஹா சரி சரி, அவங்க கண்ட்ரோலில் இருக்கு.
அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அவங்க தான் அங்க வாயில எல்லாம் இருக்கிறாங்க அவங்க தான்.
ஓ, நுழைவாயில கூட அவங்க தான்.
இது போய் பாரு, இது கொஞ்சம் நல்லா இருக்குது. கடல் தண்ணி தான்.
ஆ ஆ ஆ ஆறு போய் கடலில் கலக்குதோ?
நல்லா. இல்ல, ஆறே இல்லை, கடல் தான். கடலை இப்படி பிரிச்சு இருக்கிறாங்க.
சரி சரி சரி. அதுக்கு வாக்கியா மாதிரி.
ஆமா,
சரி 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 சரி. கடலை வந்து அப்படியே பிரிச்சிருக்காங்களாம். ஒரு கேனல் மாதிரி. அங்கே ரெண்டு பில்டிங்க்கு நடுவில் பாலம் இருக்குது. பாலம் பிரிட்ஜ் இருக்குது பாருங்க.
எங்க
அதோ ரெண்டு பில்டிங்க்கு நடுவில் அங்கே இருக்கிற ரெண்டு பில்டிங்கு, அதுக்கு நடுவில் பாலம் இருக்குது பாருங்க.
அப்புறம் தட்டு தட்டா தட்டு தட்டாவா
தட்டு தட்டால ரெண்டையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது பாருங்க. தெரியலையா?
இவனுக்கு?
இந்த ரெண்டு பில்டிங் இருக்குல்ல, அது பாருங்க பாலம் மாதிரி போட்டிருக்காங்க.
அங்கிட்டு அது வந்து சுத்தி வர இப்படி கட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த பாருங்க.
இல்லை இல்லை, பில்டிங் மேலே பாருங்க கனெக்ட் பண்ணுது.
ரைட் ரைட், அது புதுசாக கட்டுற பில்டிங். கோல் பேஸ் 1 கோல் பேஸ் அதுலேருந்து இதுக்கு வந்துக்கலாம்.
இதுலேருந்து அதுக்கு போய்க்கலாம், அதுலேருந்து இதுக்கு வந்துக்கலாம்.
அது இன்னும் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, இன்னும் ஃபினிஷ்ட் ஆகலை.
அது மாதிரி. ஆ அதான் இப்போ கீழே வந்து அங்கே போக வேண்டியதில்லை, மேலே அப்படியே அங்கிட்ட இங்கிட்ட வந்து.
அங்கே போக மேலேயே அங்கிட்டே ட்ராவல் பண்ணலாம். அது உள்ளுக்கு.
ஆ நல்லா சிறப்பாக செஞ்சுருக்காங்க. சரி எடுங்க, வாங்க போகலாம். எப்பா எவ்வளோ ரொம்ப பெருசாக இருக்குது. எத்தனை ஏக்கர் இருக்கும்?
இது 600 ஏக்கர்.
ஓ, 600 ஏக்கரு.
நான் கேள்விப்பட்டதுக்கு 600 ஏக்கர்.
ஆ
அந்த கணக்கு தான் இருக்கும் நம்புறோம்.
600 ஏக்கரில் போட்டிருக்காங்க. ஏ அப்பா,
பாலைவனம் மாதிரி இருக்குது.
அதான் வெறும் இது உப்பு மண் தானே, கடல் மண்.
ஆமா, சவுதியில மாதிரி இருக்குது, சவுதி அரேபியா.
துபாயில் ஏற்கனவே இது மாதிரி போட்டிருக்காங்களாமே.
துபாயிலாம் பிளைட்ஸ் எல்லாம் வந்து கடற்கரையில வச்சிருக்காங்க, ஏர்போர்ட் எல்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ இங்கே வேலை செய்கிறவங்களாம் ஸ்ரீலங்கனா இல்லை சைனீஸா?
சைனீஸ் செய்யறாங்க, கடந்து செய்யறாங்க.
எல்லாமே கலந்து. சரிங்கய்யா சரிங்கய்யா.
ஆர்கனைஸ் பண்றது அவங்க தான்.
ஆ
ஆர்கனைஸ் பண்றது சைனாக்காரவங்க, வேலை செய்யறவங்க இங்க உள்ளவங்க இருக்காங்க, அவங்க நாட்டுல உள்ளவங்க.
ஆ இந்தியாக்கள் இருக்காங்களா?
இந்தியா ஆக்களும் இருக்கிறாங்க, இருக்கிறாங்க, இங்க தமிழ்நாட்டுல உள்ளவங்க இருக்கிறாங்க.
ஓகே மக்களே, அப்படியே பாருங்கள் சைனீஸ் போர்ட் சிட்டி எப்படி இருக்குன்னு அப்படியே பாருங்க. மக்களே, உள்ளரைக்க வந்து இவங்களே ஒரு பீச் மாதிரி உருவாக்கியிருக்காங்க. கல்லெல்லாம் போட்டு மணல் போட்டு ஒரு செயற்கையான பீச் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதில் வந்து எல்லாம் இங்கே வந்து டூரிஸ்ட்டு, இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் மக்கள் எல்லோரும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி, நம்ம மெரினா பீச் மாதிரி எல்லாம் சைனாக்காரன் என்னென்ன வேலை பார்க்குறான் பாருங்க. கொஞ்சோண்டு இடம் கொடுத்தா போதும், எல்லாம் பண்ணிடுவான் அவனே.
ஞாயிற்றுக்கிழமை போய் அவங்கெல்லாம் சரி ஜனமா இருக்கும்.
சனி ஞாயிறு ரொம்ப இருக்கும்.
சனி ஞாயிறு அந்த போய நாள் லீவ் நாட்கள்ல நிறைய பேர் சாப்பிடுவோம். கிழமை நாட்கள்ல வந்து அது மழையும் பெய்யுது, உங்களுக்கு ஜனம் குறவு.
ஆமாம், அப்போ கூட காலையிலே இங்கே பாருங்க எவ்வளோ ஆள் வந்திருக்காங்கன்னு. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை தானே? செவ்வாய்க்கிழமை காலையிலே பாருங்கள் இப்போயும் மக்கள் டூரிஸ்ட்டு வந்திருக்காங்க. அப்படியே போய் பார்த்துட்டு வரலாம். வா, ஷட்டில் சர்வீஸ் அஃபீஷியல்ஸ்னு போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் பார்க்கிங். வாகனத்தில் வந்தால் இங்கே விட்டுட்டு நீங்கள் உள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஓகே,
பாக்கினா ஸ்டாண்டா?
இப்போ வந்து போர்ட் சிட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஸ்மால் பீச்சு கடற்கரையை வந்து நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். இந்த பக்கம்லாம் இப்போ இந்த பக்கம் தான் இப்போ நம்ம வந்தோம். இதெல்லாம் பாருங்கள் நகரம். இந்த லோட்டஸ் டவரு, அது பெரிய பெரிய ஸ்கை ஸ்கிராப்பர்ஸ் எல்லாம் அந்த பக்கம் தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம உள்ளே போயிட்டு இந்த செயற்கையாக ஏற்படுத்தப்பட்ட அந்த பீச்சை வந்து நம்ம போய் பார்க்கலாம். உள்ளே வந்து வணிக வளாக, அதாவது கடைகள், ஃபுட் கோர்ட்டு எல்லாமே இருக்குது. ஓகே, வாங்க போய் பார்க்கலாம். இதோ ஒரு சைனாக்காரன் உட்காந்துருக்கான். வேறு லெவல் வைப் பண்ணுறாங்க எல்லாருமே. ஓ, இந்தியன் கிச்சன். பைரஹா. ஓ, இங்கே போட் ரைடு கூடலாம் இருக்குது மக்களே. போட்டில் நீங்கள் போகிறதுனா போகலாம், போட் ரைடு. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு city view, coral view, boat sailing regulations. இதுக்கெல்லாம் எவ்வளோ டிக்கெட்னு தெரியல போட்டில் போகிறதுக்கெல்லாம். இங்கெல்லாம் நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது. வா, உண்மையிலே செம்மையாக இருக்குது. இங்கேருந்து நகரத்தை பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. இந்த பந்து, சிவப்பு பந்து போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல மட்டும் நீங்கள் குளிக்கிறதுக்கு அனுமதி. ஸோ அப்படியே அந்த பக்கம் பாருங்கள் சிட்டி வியூ எப்படி இருக்குன்னு. வா, வேறு லெவலில் இருக்குது. வா, சரி வாங்க, இது அங்கே மேலே போயிட்டு நம்ம ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம். இன்றைக்கி வந்து மழை வெயிலே இல்லை. காரணம் மழை பெஞ்சிச்சு காலையில். அப்படியே வானத்தை பாருங்கள், அப்படியே மேகம் மூட்டமாக இருக்குது. அதனால தான் அப்படியே தெரியுது.
ஓகே ஓகே நண்பர்களே, சரி இப்போ நம்ம ஃபுல்லாக சுற்றிட்டோம். இந்த சைனீஸ் போர்ட் சிட்டியை ஃபுல்லாகவே சுற்றிட்டோம். ஓகே, கேள்விக்கு பதில் தான் இல்லை. இலங்கையில் சைனா டவுன் இருக்குது, சைனாவில் இலங்கை டவுன் இருக்கா? கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் கமெண்டில். ஓகே, நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி என்ன ஒரு நல்ல விஷயம் விடயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிலே இல்லை. நல்லா அப்படியே கம்மலாக இருக்குது பாருங்கள், வெயிலே இல்லை. சரிங்களோ? ஸோ இந்த காணொலியை இதோட முடிச்சுக்கலாம். ஒரு வழியாக சைனா போர்ட் சிட்டிக்கு வந்தாச்சு. இங்கேருந்து நம்ம இன்னொரு இடத்துக்கு போக போகிறோம். ஸோ நம்ம காணொலியை இப்போ தான் முதல் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.